கேட்டேன். அதுல அவர் ஒரு 20% சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இதே தாங்க முடியல நீங்க, நான் என்ன பண்றது? அந்த மாற்றங்கள் எல்லாம் பண்ணிட்டாங்களா அந்த எஜுகேஷன் பாலிசில? இல்ல. நான் சொன்ன மாதிரி நான் என்னுடைய மனத்துல என்ன இருக்குதோ அதுல 20% கூட ஆகல.
ஐயா சொன்னதுல வெறும் 20% தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஏன்னா ஐயா வந்து ஒரு பெரிய கல்வியாளர்ல.
உங்க ஐயா படிச்சிருக்காரா?
ஐயோ, ஐயா படிக்காத படிப்பா.
அப்படி என்ன படிச்சாரு அவரு?
என்ன படிச்சிருக்காரு ஐயாவே சொல்லுவாரு.
நானே இருக்கிறேனே, எது படிக்கல, எது படிக்கல, ஒரு கிரந்தமும் படிக்கல, ஒரு வேதமும் படிக்கல, ஒரு கீதாவும் படிக்கல, எது படிக்கல, ஸ்கூலுக்கு சரியா போல, யூனிவர்சிட்டிக்கு போல, நான் இருக்கிறேனே. உலகம்ல எங்க போனாலும் எந்த யூனிவர்சிட்டிக்கு போனாலும் நீங்க வந்து பேசுங்க பேசுங்கன்னு சொல்றாங்க. எதுக்கு?
எதுக்கா? அதை என் வாயில எப்படி சொல்லுவேன்? முதல் விஷயமா அதுல என்ன சொல்றாருன்னா,
என்னுடைய உணர்வு என்னன்னா, நானே அந்த பாலிசிலே சஜஸ்ட் பண்ணேன், மினிமம் 5 லாங்குவேஜஸ். தமிழ் மக்கள் நாளைக்கு தமிழ் இளைஞர் அடுத்த தலைமுறை நல்லா வாழணும்னா என்னுடைய உணர்வுல 5 மொழியினால் கத்துக்கணும்.
5 லாங்குவேஜ் கத்துக்கணுமா?
அவருக்கு 5 லாங்குவேஜ் தெரியுமா?
ஏய், ஐயாக்கு 50 லாங்குவேஜ் இருந்தா என்ன 5ன்னு சுருக்குற? எல்லா லாங்குவேஜ் சும்மா பூந்து விளையாடுவாரு. எத்தனை வருஷமா இருக்காரு தமிழ்நாட்டுல, சும்மா தமிழ்ல விளையாடு விளையாடு விளையாடுவாரு. இப்ப பாரு, தமிழ் அருவியா கொட்டும்.
ஹிந்தி பண்ணீங்கன்னு யாரோ சொல்லுறாங்களே 4 பேரு, யாரோ சொல்லுறாங்களே 4 பேரு, யாரோ சொல்லுறாங்களே.
சொல்லுக்குறாங்களா? அப்போ சொல்லி இருக்கிறாங்க. அதான் 5 லாங்குவேஜ் படிக்கணும்.
தமிழ் ஆளு உலக முழுக்கமா போய், உலக முழுக்கமா, உலக முழுக்கமா போய்.
நெக்ஸ்ட்
என்ன சொல்றீங்க? What's eagle?
கழுகு.
படுகு பத்தி பேசல நானு.
படகா? ஐயா கழுகு.
படுகு பத்தி பேசல நானு.
இல்லையா கழுகு.
படுகு பத்தி பேசல நானு.
கரெக்ட் தான், படகுதான் படகுதான். அவரு கரெக்டா சொல்றாரு. 5 லாங்குவேஜ்.
கலர்ஃபுல் நேஷன் இருக்கிறோம். என்ன சொல்றீங்க தமிழ்ல?
வண்ணமயம்.
ரங்கமயமான,
வண்ண வண்ண வண்ணமயம்.
ரங்கமயமான
5 லாங்குவேஜ் ஐயா.
ஒரு செடியில என்ன தண்டம் இருக்கும், தண்டம் இருக்கும். ஆங்கிலர் நம்ம மேல திணிக்கின ஒரு எஜுகேஷன் பாலிசி, திணிக்கின ஒரு எஜுகேஷன் பாலிசி, திணிக்கின ஒரு யாரே வந்தாலும், யாரே வந்தாலும், யாரே வந்தாலும் உங்களுக்கு உடலே பலமா இருந்தா செய்யல் செய்யல்
செய்யுள். ஓ செயல். ஓகே ஓகே ஓகே. 5 லாங்குவேஜ் ஐயா, 5 லாங்குவேஜ்.
50 கிலோமீட்டர் போனீங்க கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க அப்படி கரூருக்கு போனீங்கன்னா ஆளே வித்தியாசமா இருக்கிறாங்க, வேற மாதிரி பேசிக்கிறாங்க, வேற மாதிரி சாப்பிடுறாங்க, வேற மாதிரி சாப்பிடுறாங்க, அங்க வேற மாதிரி சாப்பிடுறாங்க,
வேற மாதிரி சாப்பிடுறாங்களா? அடுத்தது போயிடலாம்.
இப்போ சயின்டிபிக்கா ரிசர்ச் இருக்குது. இப்போ இங்கிலாந்துல எல்லாமே டாப் ஸ்கூல்ஸ், ரொம்ப இலிட் ஸ்கூல்ஸ் எது ஈட்டன்ல எல்லாமே சன்ஸ்கிருத் சொல்லி கொடுக்குறாங்க, சன்ஸ்கிருத் சொல்லி கொடுக்குறாங்க.
சன்ஸ்கிருத் வாயில வரல ஐயா. அதாவது நம்ம இந்த ஐயா மாரி பல மொழி கத்துக்கணும், தெளிவா கத்துக்கணும். 5 மொழி கத்துக்கினாதான் நம்ம பெங்களூர் போனா கன்னடம் பேச முடியும்.
நீங்க தமிழ்நாடு விட்டு இப்படி பார்டர் கிராஸ் பண்ணி பெங்களூருக்கு போகணும்னா கொஞ்சம் 4 வார்த்தை கன்னடா தெரிஞ்சிருந்து எவ்வளவு சுகமா இருக்கும். தமிழ் ஆள் போய் அங்கே வர்றாங்க, கன்னடா ஆள் இன்னொரு இடத்துல போறாங்க, ஒரு வார்த்தை தெரியல. கொஞ்சம் 4 வார்த்தை கன்னடா தெரிஞ்சிருந்து எவ்வளவு சுகமா இருக்கும்.
கன்னடம் பேசினா ஐயாவுக்கு சுகமா இருக்கும், நம்ம உச்ச நட்சத்திரத்துக்கு சுகமா இருக்கும். கன்னடம் கத்துக்குவோம், எல்லா மொழியும் கத்துக்கணும் நம்ம, நல்லதுதான்.
<laughs>
அதுவும் முக்கியமா சன்ஸ்கிருத் படிச்சு மூளை வளர்தான் சொல்லிருப்பாரு பாரு.
சன்ஸ்கிருத் சொல்லி கொடுக்குறாங்க. என்னத்துக்குன்னா கண்டுபிடிச்சாங்க, இந்த உச்சரிப்பு நீங்க செஞ்சீங்கன்னா உங்க மூளை வளர்ச்சி நல்லா இருக்குது, அதனால இந்த உச்சரிப்பு செய்யணும்.
சன்ஸ்கிருத் படிச்சா மூளை வளர்ச்சி அடையுது. ஆமா, எடிசன், நியூட்டன், டெஸ்லா இவங்க எல்லாம் சன்ஸ்கிருத் படிச்சுதான் மூளையை வளர்த்தாங்க. நமக்கு தெரியாது, அதெல்லாம் அழிக்கப்பட்ட வரலாறு. நம்ம ஊர்ல பல ஆண்டுகளா சன்ஸ்கிருத் படிக்கிறாங்க. அவங்க எல்லாம் படிச்சு மூளையை எவ்வளவு வளர்த்ததுனாலதான் காரு, போனு அதான் நம்ம எப்பயோ கண்டுபிடிச்சிட்டோம். வெள்ளைக்காரன் வந்தான்ல, அதை ஐடி நம்மளோட ப்ராடக்ட் அவன் எடுத்துட்டு போய் அவன் கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டான். மறைக்கப்பட்ட வரலாறு. பின்ன சன்ஸ்கிருத் படிக்க நம்ம மூளை வளர்ச்சி எப்படி இருக்கும்? ஐயா சொல்றதுல, ஆமா, சன்ஸ்கிருத் படிக்கணும் எல்லாரும்.
<laughs>